இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஒப்படைக்கணும்ல, ஏன் ஒப்படைக்கல?
ஏன்னா பதினஞ்சு மணி நேரமா அவங்க கார்ல போட்டுட்டு இறந்தவரை சுத்திட்டு இருக்காங்களாம் சார் வண்டியில.
ரவுடிகள் தானே அவங்க. சீருடை போட்டிருந்தா கூட கொஞ்சம் பார்ப்போம், இந்த சீருடைக்கு மரியாதை கொடுக்கணும்னு பேசலாம். சீருடை இல்லாத ரவுடிகள், அரசாங்கத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ரவுடிகள் இந்த ஆறு பேர். சீருடை இருந்துச்சு அவங்களுக்கு. லோக்கல் கட்சிக்காரன்லாம் தலையிட்டு இருக்கானே, ஆளுங்கட்சி பிரமுகர்கள்லாம். நான் கேட்குறேன், நாடார் மகாசன சங்கத்தினுடைய திருமண மண்டபத்தில் கொண்டு போய் வச்சு ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசின அயோக்கிய பையில இருந்த மூணு பேர், சேங்கை மாறன், காளீஸ்வரன், மகேந்திரன். ஐம்பது லட்சம் யார் கொடுப்பா? எதுக்காக கொடுக்கணும்? அடிச்சு கொல்லப்பட்ட தம்பிக்கு எதிராக அடித்து கொன்ற காவல்துறைக்கு ஆதரவாக இந்த மூணு அயோக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் செயல்பட்டிருக்கான். திமுக கொடிகட்டிய கார்ல தம்பி அஜித்குமாருடைய அம்மாவையும் தம்பியை அழைச்சிட்டு போய் பேரம் பேசியிருக்காங்க. ஏன் இதுவரை கைது நடவடிக்கை இல்லை? அடுத்து டிஎஸ்பி என்ன ஏன் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தலாம்?